சென்னையில் ஏழு மாநகராட்சி பள்ளிகளை தனியாரிடம் ஒப்படைப்பதாக தகவல் வெளியானது. அது குறித்து கல்வியாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கும் நிலையில் மாநகராட்சி தரப்போர் அப்படி எந்த திட்டமும் இல்லை என மறுப்பு தெரிவித்துள்ளனர். சென்னை மாநகராட்சி நிர்வாகத்தின் கீழ் முன்னூற்று மூன்று பள்ளிகள் இயங்கி வரும் நிலையில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கும் ஏழு பள்ளிகளை தனியார் நிர்வாகத்திடம் ஒப்படைப்பது தொடர்பாக தீர்மானம் இயற்றியதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் அந்த முடிவுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிப்பதாக கல்வியாளர்கள் கூறியுள்ளனர். இது தொடர்பாக நமது சத்தியம் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டியளித்த கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு, வரலாற்று சிறப்புமிக்க மாநகராட்சி பள்ளிகளை தனியார் வசம் ஒப்படைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார்.
சென்னை மாநகராட்சி பள்ளிகள் நூற்றாண்டு பழமை வாய்ந்த பள்ளிகள். இப்பள்ளிகளுக்கு ஒரு வரலாறு உண்டு. இந்தியாவில் இருக்கும் மாநகராட்சி மாநகராட்சிகளிலேயே சென்னை மாநகராட்சி தான் முதல் முதலில் சத்துணவு அளித்து குழந்தைகளுக்கு கல்வி சொல்லிக் கொடுத்த மாநகராட்சியாக இருந்தது. இந்த மாநகராட்சி பள்ளிகளை தனியாரிடம் கொடுத்து தனியார் மூலமாக மாணவர் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதாக வெளியாகி இருக்க செய்தி அதிர்ச்சியை தருகிறது. இது கொஞ்சம் கொஞ்சமாக பிபிபி மாதிரி பள்ளி திட்டத்தை மாநகராட்சி அறிமுகப்படுத்த பார்க்கிறதா என்ற சந்தேகம் நமக்கு எழுகிறது. ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் பிபிபி மாதிரி பள்ளி திட்டத்தின் கீழ் யாரும் விண்ணப்பிக்கவில்லை, அப்படி ஒரு ஏற்பாடு செய்வதற்கு தமிழ்நாடு அரசுக்கு எந்த யோசனையும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் இப்ப மாநகராட்சி தனியார் மாநகராட்சி கூட்டு என்கின்ற வகையில் மாநகராட்சி பள்ளிகளை தனியாரிடம் ஒப்படைக்கிற இந்த ஏற்பாடு என்பது முற்றிலுமாக கைவிட வேண்டும். ஒவ்வொரு மாநகராட்சி பள்ளியும் அருகமை பள்ளியாக அறிவிக்க வேண்டும். மாநகராட்சி பள்ளியில வகுப்புக்கு ஒரு ஆசிரியர், பாடத்திற்கு ஒரு ஆசிரியர் என்கின்ற வகையில் ஆசிரியர்களையும் மற்ற பணி ஊழியர்களையும் நியமித்து மாநகராட்சி பள்ளிகளை வலுப்படுத்த வேண்டும். அதுதான் எல்லோருக்கும் சமமான பாதுகாப்பான பாகுபாடற்ற கல்வி கொடுப்பதை.
திமுக ஆட்சி காலத்தில் சிறப்பாக செயல்பட்ட மாநகராட்சி பள்ளிகளின் நிலை தற்போது அதல பாலா பாதாளத்தில் உள்ளதாகவும் பள்ளிகளை தனியாரிடம் ஒப்படைப்பதை கண்டிப்பதாகவும் திமுகவைச் சேர்ந்த முன்னாள் மேயர் மா சுப்பிரமணியம் கருத்து தெரிவித்துள்ளார்.
இன்றைய சென்னை மாநகராட்சி நிர்வாகம் கடந்த மாதம் ஒரு அதிர்ச்சியான தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஏழை எளியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் பாதிப்பினை ஏற்படுத்துகிற அந்த தீர்மானம் என்பது ஏழு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைவாக இருக்கிறது என்பதால் அதை தனியார் மயமாக்க இன்றைக்கு முடிவெடுத்து அறிவித்திருக்கிறார்கள். மாணவர் சேர்க்கையை கூடுதலாக்க வேண்டியது என்பது மாநகராட்சியின் கடமைதான் கடமைதான். ஏற்கனவே அந்த மாநகராட்சி நிர்வாகத்தில் நாங்கள் பொறுப்பேற்றிருந்த போது ஒவ்வொரு ஆண்டும் மாநகராட்சியின் கல்வித்துறை என்னென்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை கண்காட்சிகளின் மூலம் பொதுமக்களுக்கு விளக்கி ஏறத்தாழ ஒன்னேகால் லட்சம் மாணவர்கள் அந்த கல்விக்கூடங்களில் பயின்று வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அது படிப்படியாக கடந்த மூன்று ஆண்டுகளில் குறைந்து எண்பதாயிரம் பேர் அளவுக்கு மட்டுமே படித்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் அந்த மாணவருடைய சேர்க்கையை கூடுதலாக்கிட எந்தவித முயற்சியும் இந்த மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொள்ளவில்லை. அதோடு மட்டுமல்லாமல் அப்படி மேற்கொள்ளாமல் திட்டமிட்டே வேண்டுமென்றே இந்த பள்ளிக்கூடங்களை தனியாருக்கு தாரை வார்க்கும் வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடே சேர்க்கையை குறைத்து இந்த பள்ளிகளை தருகிறார்களோ என்கின்ற அந்த அச்சம் இன்றைக்கு கிளம்பி இருக்கிறது. அந்த வகையிலே தான் ஏழு பள்ளிக்கூடங்கள் தனியார் மயமாக்கப்பட்டது என்று அறிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இது மிகப்பெரிய அளவிலான ஒரு முறைகேட்டிற்கு வழிவகுக்கும்.
தற்போதைய காலத்தில்தான் மாநகராட்சி பள்ளிகள் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் கல்வி நிலையும் உயர்ந்து காணப்படுவதாகவும் மாநகராட்சி கல்வி நிலைக்குழு தலைவர் மகிழப்பன் தெரிவித்தார். அதுபோன்ற ஒரு நிலையில் தனியாரிடம் ஒப்படைப்பது போன்ற எந்த திட்டமும் இல்லை என அந்த செய்திக்கு அவர் மறுப்பு தெரிவித்தார்.
எந்த பள்ளியிலுமே தனியார் வசம் ஒப்படைப்பது என்பதெல்லாம் வந்து எந்த பள்ளியுமே இல்லை. அப்படி அப்படிப்பட்ட செய்தியெல்லாம் வந்து அடிப்படை அடிப்படை இல்லாத செய்திகள். எனக்கு அந்த மாதிரி எதுனா அவங்க வந்து இந்த மாதிரி இந்த அடிப்படையில் நான் இதை ஆதாரங்களோடு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிடலாம். ஆனால் அதெல்லாம் அடிப்படை இல்லாத செய்திகள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பள்ளிகளில் வந்து விளையாட்டு மைதானங்கள் அப்படின்னு சொல்கிறது, பள்ளிகளில் விளையாட்டு மைதானன்றது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாநகராட்சி முடிவெடுத்து அந்த பள்ளிகளில் மாநகராட்சியினுடைய ஃபண்டில் கட்டுறோம். இப்போ இது பாஸ்கெட் பால் கோர்ட்டு ஒரு இருபத்தஞ்சி பள்ளிகளில் கட்டுறாங்க, கட்டியிருக்காங்க. அதுதானே தவிர மற்றபடி தனியார் யாரோ வந்து அதுக்கு இது ஸ்பான்சர் பண்ணுற மாதிரியோ கொள்கிற மாதிரி எப்பவுமே கிடையாது. அதெல்லாம் வந்து உண்மையான செய்தி இல்லை. நாங்கள் வந்து பள்ளிகளை வந்து நாங்கள் எடுத்து அதனுடைய இன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒர்க்கு மற்றதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்லாம் வந்து பல்வேறு அமைப்புகள் வந்து கோரிக்கை கொடுத்தாங்க. ஆனால் அந்த கோரிக்கைகள் எதுவும் வந்து இதுவரைக்கும் முடிவாக முடிவாக்கப்படவில்லை. அதுதான்.